மகாபாரதத்தில் நவக்கிரகங்கள் எப்படி தாக்கம் என்பதை குறித்த இந்த காணொளியை பாருங்கள். மகாபாரதத்தில் முக்கியமான கதாபாத்திரம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஒரு 9 பேர். அந்த 9 கிரகத்துக்கும் 9 பேருக்கும் ரொம்ப பொருத்தமாக இருக்குது. அந்த 9 கிரகங்களுடைய குணத்தை அவர்களிடத்தில் காணலாம். பொதுவாக குருவினுடைய அம்சமாய் விளங்கியவர் யார் அப்படின்னா தர்மர். குருவிட்ட என்ன இருக்கும்? நீதி, தர்மம், பொறுமை என்கிற தன்மை குரு கிரகத்துக்கு உண்டு. இந்த ஒரு பண்பு நலன்களை பெற்றவர் தான் தர்மர். அதே மாதிரி செவ்வாய் பகவான் இருக்கிறாரே, அவருடைய அம்சமாக இருந்தவர் யார் அப்படின்னா அர்ஜுனன். செவ்வாய்க்கு ஒரு முரட்டு கிரகம்னே சொல்லலாம். வீரனாகவும் சூரனாகவும் அதிக காம இச்சை உள்ளவனாகவும் இவன் அர்ஜுனன் செயல்பட்டான். அதே மாதிரி சூரியனுடைய அம்சமாக இருந்தது யாரு அப்படின்னு சொன்னால் கர்ணன். எப்படி சூரியனை போல கொடையாளி, அது எதையும் எதிர்பார்க்காம நமக்கு நிறைய விஷயங்களை சூரியன் கொடுக்குறார். சூரியன் இல்லைன்னா அந்த உலகமே கிடையாது. ஆக அந்த கொடையாளியாகவும் கர்ம வீரனாகவும் திகழ்ந்தவன் அந்த கர்ணன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய அம்சமாக விளங்கியவர் யாருன்னா அந்த கண்ணபெருமான், சாட்சாத் அந்த பெருமாள். அந்த சந்திரனினுடைய குணத்தை பெற்று அழகாகவும் அழகனாகவும் பெண்களுக்கு பிரியமனாகவும் காதல் வயப்பட்டவனாகவும் திகழ்ந்தது நாம் எல்லாம் அறிந்ததே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் புதனுடைய அம்சம் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகாதேவன். ஒருவருக்கு புதன் நல்லா இருந்தால் தான் ஜோதிட அறிவு வளரும். அப்போ சகாதேவன் அந்த புதனின் குணத்தை பெற்று சோதிட நிபுணராக, வானவியல் நிபுணராக, கணித மேதையாக திகழ்ந்தார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொறுமைசாலியாக இருந்ததும் சகாதேவன் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேதுவனுடைய அம்சமாக இருந்தது யார் அப்படின்னா நகுலன். கேதுவனுடைய குணம் என்ன அப்படின்னா மருத்துவம் பார்ப்பது. அதை பாரம்பரிய மருத்துவத்தை கூட எடுத்துக்கிடலாம். அதே மாதிரி குதிரையினுடைய பாஷை அவனுக்கு தெரியும். கேது ஞானக்காரகன். அப்படி இருந்தார் நகுலன். அதே மாதிரி சனியினுடைய அம்சமாக இருந்தது யாருன்னா உங்களுக்கே தெரியும், சகுனி. அந்த சகுனி சூதாட்டத்தில் வல்லவனாக இருந்தது. பிறர் சந்தோஷமாக இருந்தால் அதை பொறுத்து கொள்ள முடியாத ஒரு குணம் அந்த சனிக்கு உண்டு. அப்படி இருந்தவர் தான் சகுனி. அதே மாதிரி சுக்கிரனுடைய அம்சத்தை கொண்டு விளங்கியவள் யார் அப்படின்னா பாஞ்சாலி. அந்த பாஞ்சாலியை பொறுத்தளவில் சுக்கிரனுடைய குணம் என்ன? காம இச்சை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவள் நிகரில்லாத ஐந்து ஆண் மக்களுடன் குடும்பம் நடத்திய ஒரு அந்த திறமை, அவர்களை சகித்து கொண்ட ஒரு அமைப்பு இந்த சுக்கிரனுடைய குணம் அவர்களுக்கு இருந்ததனால்தான். அதே மாதிரி ராகுவின் அம்சம் அப்படின்னு பார்த்தோம்னா துரியோதனன். ராகுவினுடைய குணம் என்ன? ஒருவரை பழி வாங்குதல். அந்த பழிவாங்கும் எண்ணத்தை பெற்று தன்னை பார்த்து சிரித்த பாஞ்சாலியை பழிவாங்கும் எண்ணத்துடன் அரசவையிலே துளிரை உரிந்தவன் தான் இந்த துரியோதனன். ஆக இந்த 9 நவக்கிரகங்களுக்கும் இயற்கையாக கிரக பண்புகள் என்னன்னு நம்ம பார்க்கும் பொழுது அந்த பண்புகளை கொண்ட அந்த 9 பேரும் மகாபாரதத்திலே இருந்ததுனால பழிவாங்கும் துரியோதனின் குணமே இறுதியாக இந்த மகாபாரதம் தோன்றுவதற்கு அடிப்படை காரணமாக அமைந்தது என்று கூறி இந்த காணொளியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.